இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு, பணத்தை விரும்பாமல் தேவ பிரசன்னத்தை விரும்புவோம். வசனம் எபிரேயர் பதிமூன்று ஐந்து. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. பாருங்க, இந்த வசனம் இரண்டு உண்மையை நமக்கு சொல்லுகிறது பாருங்க. ஒன்று, பொருளாதாரத்தின் மீது நம்முடைய நம்பிக்கை வைக்கக்கூடாது. இரண்டாவது, தேவனுடைய பிரசன்ஸ், தேவனுடைய பிரசன்னத்தை நமக்கு கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த செல்வமாய் இருக்கிறது பார்க்கிறோம். அப்போ பொருளாதாரத்தில் நம்முடைய நம்பிக்கை இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. நம்முடைய உண்மையான பாதுகாப்பு தேவனில் தான் இருக்கிறது இல்லையா? நம்ம வாழும் இந்த உலகத்தில் நம்ம ச நம் செல்வத்திலோ மனித உறவுகளோ நம்ம நம்பிக்கை வைக்கும்போது தான் எளிதில் அதை இழக்கப்படலாம் பாருங்க. ஆனால் அதுதாங்க நடக்குது இல்லையா? ஆனாலும் தேவன் நம்மோடு என்ற உறுதி எப்போதும் நிலைத்து நிற்கும் பாருங்க. இதுதான் நம்ம ஆவிக்குரிய பயணத்திலே மிக முக்கியமான ஆதாரமாகும் இல்லையா? நான் அநேக முறையில் என் கணவர்கிட்ட சிலதெல்லாம் நான் கேட்பேன். அப்போது அவர் ஊழிய அவர் வந்து பைபிள் டீச்சர். அவர் வந்து அடிக்கடி ஒரு ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லுவார். இங்கே பாரு, என்கிட்ட நீ ரொம்ப எதிர்பார்க்காத, நான் ஒரு ஊழியக்காரன், தேவன் என்ன அனுமதிக்கிறாரோ அதை நம்ம பெற்றுக்கொள்வோம், ஆனால் என்கிட்ட நீ ரொம்ப எதிர்பார்க்காத அப்படின்னு சொன்னார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அன்னிலேருந்து நான் ஆண்டுகிட்ட தான் எதனால நான் கேட்பேன். என்றைக்கு நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சேனோ அந்த டைமில் நான் நிறைய காரியங்கள் நான் திருத்தி கொண்டேன் என் வாழ்க்கையில். பாருங்கள், ஒரு வார்த்தை கிட்ட நம்ம வந்து மாற்றக்கூடியதாக இருக்குது. அதில் நான் என்ன சாட்சியாக நான் சொல்லுகிறேன், நான் அந்த ஒரு வார்த்தை என்னை ரொம்ப டச் பண்ணுச்சு. ஏன்ட்டு நீ எதிர்பார்க்காத, தேவன் எனக்கு என்ன கொடுக்குறாரோ அதை தான் நான் பெற்றுக்கொள்ள முடியும், அதே மாதிரி தான் நீனும் அந்த பக்குவத்துக்கு வா அப்படின்னு சொல்லுவார் அடிக்கடி. பாருங்கள், அப்போது இந்த ஆவிக்குரிய பயணத்தில் இது முக்கியமான காரியமாக இருக்கும் பாருங்கள். நம்ம யாரை இழந்திருந்தாலும், ஏதாவது பறிபோக செய்திருந்தாலும் இதெல்லாம் அழிந்து போயிடும் தருங்க. அதெல்லாம் நிலை நிலை நிற்காது. அது ஒரு டைம் அதெல்லாம் இழப்போம், திருப்பி சேருவோம், திருப்பி வேறு ஏதாவது கிடைக்கும் இல்லையா? இப்படி தான் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் தேவனுடைய அன்பு, தேவனுடைய ஆவிக்குரிய அந்த வளர்ச்சி என் என்றைக்குமே அது நம்மக்கிட்ட உறுதியாக நிற்கும் பாருங்களேன். யாரை இழந்திருந்தாலும் ஏதாவது பறிபோக செய்திருந்தாலும் தேவனை இழக்கவே முடியாது. ஒரு டைமில் என் கணவர் கூட பார்த்தீங்கன்னா, கணவர் ஒரு ஒரு இதில் வந்து இழந்துட்டார், பணத்தை நிறைய நஷ்டமாயிடுச்சு. அப்போது அப்போ வந்து ரொம்ப மன வேதனை இருந்தது பாருங்களேன். அப்போ பாருங்கள், தேவன் எங்களோடு இருந்தார், அதை சரி பண்ண உதவி செய்தார் பாருங்கள், அற்புதமாய் நடத்தினார் அவர். அப்போது ஏதாவது நம்ம பறி போக தான் செய்யணும் இந்த பூமியில். ஆனாலும் தேவனை நம்ம எந்த நோ எந்த காரணத்தினாலும் நம்ம பிடித்து கொண்டால் அவர் நம்மோடு இருக்கிற தேவனாக இருக்கிறார். என்றைக்குமே அவரை நம்ம விசுவாசிக்கும் போது, நம்ம ஒருவேளை டவுனில் இருக்கும் பொழுது, இல்லாட்டி இழப்பின் மத்தியில் இருக்கும் பொழுது, நஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறப்போ, பலவீன மத்தியில் இருக்கும்போது அவர் நம்மை ஆதரிக்கிறவராக இருக்கிறார், தேற்றவாளனாக இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறாரு.
அவர் அதுதான் வார்த்தை சொல்லியிருப்பாங்க, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எங்கள் வாழ்க்கையில் அது நடந்தது பாருங்கள். எவ்வளோ சொன்னாங்க, நிறைய நஷ்டத்தை பார்த்துருக்குறோம், பலவீனத்துலேருந்து வெளியே வந்திருக்கிறோம், இல்லை குடும்ப பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம். ரெண்டு பேருக்குள்ள ஒரு நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதெல்லாம் தேவன் சரி பண்ணியிருக்கிறாரு. இல்லை எவ்வளோ அற்புதங்க எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பார்த்துருக்குறோம். அப்போ ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரிஞ்சது, தேவன் எங்களை விட்டு விலகுவதில்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை. அற்புதமாக எங்களை நடத்தி வருகிற தேவன் உங்களையும் நடத்த வல்லவராக இருக்கிறார். எங்களை நடத்தின தேவன் உங்களையும் நடத்துவார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிற தேவன் அவர் பாருங்க. அவர் அவர் நம் மீது வைத்திருக்கும் அன்பும் உறுதியும் அது மாற்றம் அடையாதது பாருங்க. அவரின் இரக்கம் நம் மீது இப்போ இருக்கிற காலத்திலே செயல்படுகிறதா இருக்கு. இல்லை பணத்தை அல்லது பொருளை பற்றிய ஆசைகள் அடையாளம் காண்போம் பாருங்க. அவருடைய இரக்கம் நம்ம இப்போ வாழுகிற காலத்தில் செயல்பட்டு கொண்டு இருப்பாங்க. பணத்தையும் அல்லது பொருளையும் பற்றிய ஆசைகள் நம்ம அடையாளம் பார்க்கணும் பாருங்க. ஏன் எது எதெல்லாம் நம்மளுக்கு நம்ம கவனம் இருக்குது, எதில் நம்ம ரொம்ப போராடி கொண்டு இருக்கிறோம், அதை தேவனுடைய கைகளுக்கு ஒப்பு கொடுப்போம் பாருங்க. தினமும் எனக்கு அன் தேவனுடைய அன்பும் பாதுகாப்பும் போதுமானது என்ற மனநிலையை நம்ம உண்டு பண்ணணும். நம்ம தேவைக்கு மேலே நம்ம போகிற செ செயல்படுகிறதுனால தான், நம்ம அதை ஆசைப்படுகிறதுனால தான் நிறைய வே வேலையில் நம்மளுக்கு மன அழுத்தங்கள் வருது, பிரச்சனைகள் வருது. தேவன் நமக்கு ஏற்ற வெள்ளை ஏற்ற காரியம் தருவார் என்று விசுவாசத்தோட பிரச்சனை இல்லாமல் நம்ம செயல்படுவோம் பாருங்க. கர்த்தர் அற்புதங்கள் செய்கிற தேவன், நம்மளுக்கு தேவைக்கு காட்டில் அதிகமாக செய்கிற தேவன் நம்மோடு இருக்கிறாரு. நம்மளுக்கு எதுக்கு கவலை கவலைப்படணும், எதுக்கு கஷ்டப்படணும்? ஏன் இது வந்து சில பேர் பாருங்க, நம்ம பார்க்கோம், பெரிய லெஜெண்ட் தான் உலகத்தான்களாம், இவ்வளோ பணம் இருக்குது, சொத்து இருக்குது, கோடிக்கணக்காக சொத்து இருக்குது. ஆனால் இந்த கோவிட் டைமில் பாருங்கள் இறந்து போயிட்டாங்க. ஏன் பாருங்க. ஆனால் ஒன்று நான் கற்றுக்கொண்டேன், இந்த கோவிடில் எவ்வளோ கோடிக்கணக்காக பணம், ஆயிரக்கணக்கான சொத்து வீடுகள் இருந்தாலும் பாருங்கள், அந்த உயிரை காப்பது நம்ம தேவன் தாங்க. கண்டிப்பாக நம்ம ஜீவனோடு நம்ம ஒரு வீ வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரணும்னா அது தேவனுடைய சித்த கிருபைங்க. இந்த எவ்வளோ வியாதிகள் இந்த உலகம் முழுவதும் கடந்து வந்துச்சு. ஆனால் நீங்களும் நானும் இன்றைக்கு ஜீவனாக இருப்போம் இருக்கிறோம் பார்த்தீங்களா? அற்புதமாக தேவன் நம்மளை காத்து கொண்டார்ல. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எப்படி ஆட்டுக்குட்டியை ரத்தத்தை பூசின வீட்டுக்கெல்லாம் சங்காரதூதன் போடாதபடி தேவன் வேலி எடுத்து காத்தாரோ, அந்த ரத்தத்தின் மூலியமாக இன்றைக்கு புதிய உட புதிய உடன்படிக்கையில் வாழ்கிற நமக்கு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு இருக்குதுங்க. நம்மளுக்கு நம்ம பாதுகாப்பு. எவ்வளோ நோய்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளோ க பலவீனங்கள் இருந்தாலும் தேவன் நம்மளை காப்பாற்றுகிற தேவன் பாருங்க. எங்கள் தேவன் ஒரு மனுஷன் கூட இருந்தாருன்னா நம்மளை ஏதாவது ஒரு வழியில பாதுகாப்பார், ஜீவனை பாதுகாப்பார். இந்த பூமியில ஜீவனை காட்டிலும் பெரிய சொத்து எதுவுமே இல்லை, ஆரோக்கியத்தை காட்டிலும் பெரிய சொத்து எதுவுமே இல்லை. தேவன் நம்மோடு இருக்கிறார் பாருங்க. அவர் நம்மளை பாதுகாக்கிறவர், குடும்பத்தை பாதுகாக்கிறவர், தேவைகளை சந்திக்கிறவர் என்று உறுதி படுத்தி கொள்வோம் நம்ம இருதயத்தை. வாழ்க்கையில் சவால்கள் கடந்து செல்ல தேவன் நம்மோடு இருப்பதை நம்பி நிம்மதியாக இருப்போம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, நாங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடக்கவும், எங் பொருளாசை இல்லாதவர்களாய் நடக்கவும், எங்களுக்கு இருக்கிறவைகளை போதும் என்ற மனதுடையவர்களாய் சந்தோஷமாய் இருக்கும் எங்களுக்கு கிருபை அருளும். நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறபடி எங்கள் நம்பிக்கை நீர்தான் ஆண்டவரே என்று விசுவாசித்து ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தினால், ஆமென்.